என்னோடய வீடியோ பார்க்குற அனைவருக்குமே இரவு வணக்கம். என்னோடய நியூ சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா அந்த பெல் பட்டனை தட்டுங்க, லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, வாழ்ந்து கெட்டவங்க என்றைக்குமே பழசை நினைக்கக்கூடாது. புதுசாக வாழுற நம்ம என்றைக்குமே பழசை மறக்கக்கூடாது. ஏன்னா வாழ்ந்து கெட்ட நம்ம முன்னாடி ஆரம்பத்தில் நல்லா இருந்திருப்போம். கஷ்டம்னா என்னன்னு தெரியாத நம்ம இருந்திருப்போம். அது ஒரு சூழ்நிலை. அது நம்மளுக்கு நம்ம இன்னைக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் நம்ம சிறந்து போயிட்டோன்னு வச்சிங்களேன், அதை பற்றி நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா நினச்சோன்னா நம்ம வந்து ஒரு மன உடைச்சலுக்கு ஆளாயிடுவோம். நோயாளிக்கு கூட மருந்து இருக்குது, மனநோய்க்கு வந்து மருந்தே கிடையாது. அது ஒரு நேரம் நம்ம நல்லா இருந்தோம், இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறோம். இது ஒரு நேரம்னு இப்போ என்ன நடக்குதோ அதை நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். பழசாக நினைக்கக்கூடாது. புதுசாக வாழ்கிற நம்ம என்றைக்குமே பழசாக மறக்கக்கூடாது. இப்போ யாராச்சும் அப்படி இருக்காங்களா? கிடையவே கிடையாது. 100ல் 99 பேர் அப்படி கிடையாது. புதுமையாக ஒரு வாழ்வு வந்துச்சுன்னா தலகால புரியாத ஆடுறவங்க தான் என்றைக்குமே. நம்ம எவ்வளோ பெரிய வாழ்க்கையில் உயரத்துக்கு போனாலும் நம்ம ஆரம்பத்தில் என்ன கஷ்டப்பட்டால் எப்படி இருந்தோங்கிறத நம்ம கடுகளவாச்சு நம்ம மனசில் இருக்கணும். நான் சொல்கிறது உண்மையாக என்ன? உண்மையாக இருந்தால் உங்களுடைய பதிவு என்னங்கிறது என்னோட கமெண்டில் சொல்லுங்கள். நேற்று உதயா சுமதியை பாவம்னு சொல்லாதீங்கன்னு 2 பேரும் கமெண்ட் பண்ணிருக்காங்க. நீங்கள் எப்படி அடுத்தவங்கள பற்றி பேசுறதுக்கு, உங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் கண்டென்ட்டுக்காக பேசுகிறீங்களான்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் அந்த பொண்ணை பற்றி தவறாக எதுவுமே பேசவே கிடையாது. அது தவறாக உங்கள் கண்ணுக்கு மட்டும் தெரியுதுங்கிறது அதுக்கு நான் பொறுப்பும் கிடையாது. நான் என்ன சொன்னேன்னா, அவங்கள விட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி நாங்களும் கஷ்டப்படுறாங்கிறோம். 300 ரூபா சம்பளத்துக்கு இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு போய் வயலில் இறங்குனா இன்றைக்கி 4, 4:30 வரைக்கும் வைக்க அரித்து அதை இழுத்து போர் கட்டி 300 ரூபா சம்பளத்துக்கு நாங்களும் கஷ்டப்பட்டு நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி கஷ்டப்பட்டு இன்றைக்கி இந்த குடும்பத்தை முன்னேற்றத்துக்கெல்லாம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்படிலாம் நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு வாழ நாங்கள் தான். அதை என்னை விடலாம் இன்னும் கஷ்டப்படுற பெண்கள் நிறைய இருக்கிறாங்க. அதனால் அவங்கள ஏன் நீங்கள் பாவம்னு ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். அதோட ரெண்டாவது கணவரோட இருந்தால் என்ன இவ்வளோ பிரச்சனைக்கெல்லாம்? இன்றைக்கி அந்த பொண்ணு அந்த பையனோட இருந்தால் இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்குமே. அது சின்ன பொண்ணு தானே, அது கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்க எல்லாருமே எனக்கு கணவன் மனைவியோட சந்தோஷமாக தானே இருக்கிறாங்க. அவங்களாச்சும் அந்த பொண்ணுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி அந்த பொண்ணை அந்த அவரோட இருக்க சொன்னான்னு என்ன சொன்னதில் இதில் என்ன நீங்கள் தப்பை கண்டுபிடிச்சிங்க? நீங்கள் எவ்வளோ பேர் அவங்க வீடியோ பற்றி எவ்வளோ இன்னுமே அந்த சித்ரா அவங்க சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சுமே இன்னுமே அவங்கள பற்றி இன்னும் நம்பாத எவ்வளோ பேர் இருந்து வீடியோ போடுறாங்க. அது உங்கள் கண்ணுக்கு தெரியல. இதுதான் உங்களுக்கு பெருசாக ஒரு தவறாக தெரிஞ்சுது அவங்களுக்கு. ஏங்கம்மா, ஆம்பளைய ஒரு ஆண் ஒரு பெண் பண்ணியிருக்கிறாங்க.
எவ்வளோ சேனல்காரங்க எடுத்து எவ்வளோ விஷயம்லாம் பேசுனாங்க. நாங்களாம் அவங்க வீடியோவை தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து அந்த உதயா சுமதி வீடியோவை தொடர்ந்து நாங்கள் பார்த்த நாங்கள் தான். அந்த பையன் ஆக்சிடென்ட் ஆனதுல எவ்வளோ அழுதுருக்கான். அந்த எங்கள் பையனும் கூட திட்டுருக்கான், என்னம்மா நீ எல்லாத்துக்கும் அழுதுட்டு கிடக்குறேன்னு. அந்த பையன் உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டல் இருந்த சூழ்நிலை அந்த பொண்ணு எல்லார்ட்டையும் உதவி கேட்டது. இன்னைக்கு மேல் மேலும் வளர்ச்சி எடுத்து எல்லாத்தையுமே பார்த்து நாங்களும் அந்த கஷ்டத்துலேயே அந்த பிள்ளைய பார்த்து அழுத நாங்கள் தான் இன்னைக்கு அது நல்லா இருக்குது, அந்த சந்தோஷத்தையும் பார்த்து பரவாயில்ல அப்படின்னு நினச்சது ஒரு நேரம் தான். இன்னைக்கு வந்து நான் சிங்கிள் பேரண்டாக இருக்கிறேன், நான் அதை செய்கிறேங்க சொல்கிறது தான் எனக்கு வந்து அது ஒன்றும் பிடிக்கல. எனக்கு அதை விட கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, இருந்து குடும்பத்தை பார்க்குறவங்க இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கணும் ஒழிஞ்சு அது உங்கள் கண்ணுக்கு மட்டும்தான் அது தப்பாக தெரிஞ்சிருக்கு. அது எனக்கு தப்பாக தெரில, அது உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சதுன்னா அதுக்கு நானும் பொறுப்பும் கிடையாது.